தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு செய்தியாளர்களை சந்தித்து வந்தார். அப்போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிப்பதில் உறுதியாக உள்ளேன் என தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சிமலிடம் கேட்டு பெறலாம். சார் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்களை தரக்கூடிய கட்சிகளில் மிக முக்கியமான கட்சியாக சந்திரபாபு நாயுடுனுடைய தெலுங்கு தேசம் கட்சி பார்க்கப்படுகிறது. 16 இடங்கள், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக 240 இடங்களை கையில் வைத்திருந்தாலும் அறுதி பெரும்பான்மைக்கு தேவைப்படக்கூடிய 272 கிடைக்காத ஒரு காலகட்டத்தில் அதற்கு அடுத்த பெரிய கட்சியாக அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் 16 இடங்களை கொண்டிருக்கிறது. தெலுங்கு தேசம் யாருடன் செல்லப் போகிறார்கள் என்கிற கேள்விக்கு தற்சமயம் சந்திரபாபு நாயுடு பதிலளித்திருக்கிறார். சந்திரபாபு நாயுடு பொறுத்தவரை நாம் தொடர்ச்சியாக சொல்லி வரக்கூடிய தகவல் என்னவென்றால், அவருக்கு ஒரு 2 ஜாக்பாட் என்றுதான் சொல்ல வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆந்திராவில் ஒரு அரசை அமைக்கக்கூடிய வாய்ப்பை ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆந்திர மக்கள் அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக எதிர்கட்சிகள் முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டு இந்த வாய்ப்பு என்பது சந்திரபாபு நாயுடு வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக எதிர்கட்சிகள் ஒரு நல்ல எண்ணிக்கையிலும் ஆளுங்கட்சி நல்ல எண்ணிக்கையிலும் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது மாறி பிரதான எதிர்கட்சியாக இருந்த, அதாவது பிரதான எதிர்கட்சி இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆந்திர சட்டமன்றம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நிகழப்போகிறது. அதே நேரத்தில் மத்தியில் பிரதமராக வேண்டும் என்கிற முடிவை எடுக்கக்கூடிய ஆதரவு தரக்கூடிய எண்ணிக்கைக்கும் சந்திரபாபு நாயுடுவின் களம் என்பது மிக சாதகமாக அவருக்கு மாறியிருக்கிறது. இந்த சூழ்நிலைதான் பலரும் எதிர்பார்த்திருந்த கேள்விக்கு சந்திரபாபு நாயுடு பதிலளித்திருக்கிறார். நான் தேசிய ஜனநாயக கூட்டத்தோடு தான் இருக்கிறேன், இன்று மாலை 4 மணிக்கு நடைபெற உள்ள கூட்டத்திற்கு டெல்லி செல்ல இருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய 240 தற்போது பாரதிய பெரும்பான்மைக்கு தேவைப்படக்கூடிய அந்த 272 நோக்கிய பயணத்தில் 240 16 இறங்க இருக்கிறது. அப்ப இப்போதைக்கு உறுதி செய்யப்பட்ட அறிவிக்கப்பட்ட எண்ணிக்கை என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை 256 இருக்கிறது. அடுத்த பெரிய எதிர்பார்ப்பு ஐக்கிய ஜனதாதள நிதிஷ்குமாரை நோக்கி இருக்கிறது. நிதிஷ்குமாரும் பீகாரில் தனது கட்சி நிர்வாகிகளுடன் முக்கிய ஆலோசனை ஈடுபட்டிருப்பதாக நமக்கு தகவல் வந்திருக்கின்றன. அவரிடம் இருக்கக்கூடிய 12 பிற கட்சிகள், குறிப்பாக மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேனுடைய சிவசேனா பிராக்ஷன், அதே போன்று அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரசுடைய பிராக்ஷன், பவன் கல்யாணுடைய பவன் கல்யாணுடைய அந்த 2 இடங்கள், வேறு சில சில கட்சிகள், ஒரே ஒரு எம்பியை கொண்ட பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன. குறிப்பாக ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் தலைமையில் இருக்கக்கூடிய லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பஸ்வான் பிராக்ஷன் என ஒரே ஒரு எம்பி 2 எம்பி கொண்ட பலரும் அடுத்தடுத்த ஆதரவுகளை தெரிவிக்கும் பட்சத்தில் தான் உறுதியாக குடியரசுத் தலைவரிடம் ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோருவதற்கான முடிவை பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். இன்று மாலை நடைபெறக்கூடிய அந்த 4 மணி கூட்டத்தில் முதல் தலைவராக சந்திரபாபு நாயுடு நான் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தனது இருப்பை பதிவு செய்திருக்கிறார். இதற்கு அடுத்தபட்டமாகத்தான் அமைச்சரவையிடம் என்ன மாதிரியான அமைச்சரவை இடங்களை கேட்கப் போகிறார்கள். இன்னும் குறிப்பாக நாம் வட இந்திய ஊடகங்களை பார்க்கும்போது சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டேவும் அமைச்சரவையில் இடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வருகின்றன. அஜித் பவார் தரப்பு, ஏற்கனவே அஜித் பவார்லாம் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்தவர் தான். அப்படி தரப்புல அவங்களும் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதாவது சந்திரபாபு நாயுடு தலைமையில் ஆட்சி அமைந்தாலுமே அந்த வெற்றிக்கும் நாடாளுமன்ற வெற்றிக்கும் ஆந்திராவில் கடுமையான உழைப்பை செலுத்தியதாக பவன் கல்யாணுக்கு பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக ஆதரவையும் பாராட்டையும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பை பை ஜெகன் என்று அவர் முன்வைத்த அந்த கோஷம் என்பது சமூக வலைதளங்கள் தொடங்கி பட்டி தொட்டி வரை ஆந்திரா முழுவதும் எதிரொலித்தன. ஒரு பெரிய அளவுக்கு அது பேசப்பட்ட ஒரு பரப்புரையாக இருந்தது. அந்த பரப்புரை கிட்டத்தட்ட வெற்றி பெற்றிருக்கிறது. எனில் 2 ஆண்டுகள் 2 முறை ஆட்சியில் இருந்த YSR Congress இந்த முறை வெறும் 10 என்கிற எண்ணிக்கையில் சுருக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு சூழலில் பவன் கல்யாணுடைய பிரச்சாரம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்ற காரணத்தினாலும் நரேந்திர மோடியுடனான ஒரு நல்ல நட்பு பவன் கல்யாணை தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய பவன் கல்யாணுக்கும் மத்திய அமைச்சர் இடம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்று மாலை 4 மணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் முடிவும் 5 மணிக்கு நடைபெறக்கூடிய இந்தியா கூட்டணியின் முடிவு என்பது இந்திய அரசியலை அடுத்த 5 ஆண்டுகள் இந்திய அரசியல் எப்படி பயணிக்கப் போகிறது என்பதற்கான ஒரு தீர்மானமான முடிவை எட்டுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறும் இருக்கும். மீண்டும் மீண்டும் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுவை நோக்கித்தான் அனைத்து கண்களும் திறந்திருக்கின்றன. ஏனெனில் அதாவது 5ஆம் தேதி இன்று பிரதமர் யார் என்று முடிவு செய்யக்கூடிய சந்திரபாபு நாயுடு 7 அல்லது 9ஆம் தேதி ஆந்திரத்தின் 4வது முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்க இருக்கிறார். ஆக அவரை நோக்கித்தான் மொத்த தேசம், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதுமே அடுத்த இந்தியா போன்ற ஒரு பெரிய ஜனநாயகத்தின் பிரதமராக யார் வரப்போகிறார், அந்த பிரதமரை முடிவு செய்யக்கூடிய கிங் மேக்கராக யார் இருக்க போகிறார் என்கிற அடிப்படையில் சந்திரபாபு நாயுடு நோக்கி அனைத்து கண்களும் திரும்பி இருக்கின்றன. அவர் என்ன சொல்ல போகிறார் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்று எல்லாம் சரியாக நடக்கும் பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் எல்லாம் ஆதரவு தெரிவித்து ஆட்சி அமைந்தால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆந்திர பிரதேசம் ஒரு முக்கியமான பவர் சென்டராக, ஆந்திர பிரதேசம் பீகாரும் ஒரு முக்கியமான பவர் சென்டராக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சில தகவல்கள் நான் ஏற்கனவே காலையில ஒரு நேரலையில் சொன்ன மாதிரி 99 தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய காமன் மினிமம் ப்ரோக்ராம், அது குறிப்பாக திமுக ஐடியாலஜிக்கல் இஷ்யூஸ் பேசக்கூடாத ஒரு டிமாண்டை வச்சாங்க, ராமர் கோயில் பற்றி வச்சு டிமாண்ட் வச்சாங்க. அப்போ ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தின் அடிப்படையில தான் 99 2004 செயல்பட்டது. அதே குறைந்தபட்ச பொது செயல் திட்ட ஐடியா வச்சு தான் 2004 UPA 1 form பண்ணப்பட்டுச்சு. ஆனா அந்த 2004 UPA 1ல ஃபார்ம் பண்ணப்பட்ட குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்துல வந்து ஸ்கீம்ஸ் ஓரியன்டா இருந்துச்சு. குறிப்பாக கிராமப்புற ஏழைகளுக்கான தேசிய ஊரக வேலை திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்து கல்வி உரிமையை அடிப்படை உரிமையாக மாற்றுவது, அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த பொது குறைந்தபட்ச பொது செயல் திட்டம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்லக்கூடிய அந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் இருந்துச்சு. அப்படி ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்துக்கு சந்திரபாபு நாயுடு வலியுறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்லப்பட்டது. ஏன்னா தத்துவார்த்த அடிப்படையில் ஐடியாலஜிக்கலா பிஜேபி, ஜேடியு, தெலுங்கு தேசம் இந்த மூணுமே ஒரு லைன்ல டிராவல் பண்ண கட்சிகள் கிடையாது. இன்னும் நீங்க ஜேடியூட வரலாறையும் டிடிபியோட வரலாறும் எடுத்து பார்த்தா ஜேடியு வந்து சமத்தா கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர்கள். அதாவது அகில இந்திய அளவில் பெரிதும் மதிக்கப்பட்ட சோசியலிஸ்ட் லீடர் ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய வழித்தோன்றலாக வந்த முலாயம் சிங் யாதவா இருக்கட்டும், லாலு பிரசாத் யாதவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வந்து ஃபார்மர் சோசியலிஸ்ட் பார்ட்டி, சோசியலிச கொள்கைகளோடு ஈர்க்கப்பட்டு அதன் பிறகு கட்சி தொடங்கி பெருமளவு மக்கள் ஆதரவை பெற்று இந்திரா காந்தி போன்ற பெரிய தலைவர்களையே வந்து ஆட்டம் காண வைத்து பல்வேறு அதிர்வலைகளை இந்திய அளவில் தேசிய அளவில் ஏற்படுத்தியவர்கள். அதன் பின்பு அவர்கள் ஒன்றுபட்ட ஜனதா கட்சியில் செயல்பட்டதாக இருக்கட்டும், பல்வேறு வரலாற்று ரீதியான விஷயங்கள் எடுத்து பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியோடு தெலுங்கு தேசமும் சரி, ஐக்கிய ஜனதாதளம் சரி, பல இடங்களில் முரண்பட்டும் சில இடங்களில் சேர்ந்தும் தான் பயணித்திருக்காங்க. அப்ப 5 ஆண்டுகள் ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஏற்ற ஒரு உதாரணம் இருக்கு. 99 2004 இதே கூட்டணி தான் இருந்துச்சு. அதே கூட்டணி இருந்தாலும் அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் 99 2004 எப்படி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வைக்கப்பட்டு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து அதை கோஆர்டினேட் பண்ணி அவர் கோஆர்டினேட்டரா செயல்பட்டு 5 ஆண்டுகளும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கவர்மெண்ட் ரன் பண்ணாரோ அந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்திற்கும் அப்படி ஒரு கன்வீனர், இந்த அலையன்ஸுக்கான ஒரு கன்வீனர் அப்பாயிண்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த கன்வீனராக யார் இருக்க போகிறார் என்ற கேள்வியும் மிக முக்கியமான ஒரு கேள்வியாகவே பார்க்கப்படுகிறது. அப்படி கன்வீனர் ஸ்டேட்டஸ்க்கு ஒரு லீடர் வேணும். ஏன்னா ஒரு புறத்தில் மோடி, அமித்ஷா, பாஜக தலைவர்களை சமாளிக்க வேண்டும், மறுபுறத்தில் தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாவை சமாளிக்கணும். அப்படி ஒரு கன்வீனர் ரோல் கிரியேட் பண்ணப்படுமா? ஏன்னா ரெண்டு பார்ட்டி, ரெண்டு தரப்புக்கு இடையில ஒரு சுமூக பேச்சுவார்த்தைகளோ அல்லது சிக்கல் ஏற்படும் போது ரெண்டு தரப்பு பேசுவதற்கு ஒரு ரோல் என்பது முக்கியமா தேவைப்படும். அன்றைக்கு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் செஞ்சாரு. இன்னைக்கு அப்படி ஒரு கன்வீனர் ரோல் கிரியேட் பண்றதுக்கு இன்னைக்கு மீட்டிங்ல பேசுவாங்கன்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இன்றைய 4 மணி தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை ஆதரவை நல்குதல் நம்பர் 1. நம்பர் 2, ஆதரவை நல்கிய பிறகு யாருக்கு எந்த அமைச்சரவை பொறுப்பு கொடுப்பது? கூட்டணி ஆட்சி என்றால் பாரதிய ஜனதா கட்சி 240 உறுப்பினர்களை கொண்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு எத்தனை மினிஸ்ட்ரியல் பர்த்து, கூட்டணி கட்சி எத்தனை ministerial berth, common minimum programme, யார் இந்த கூட்டணி கன்வீனராக இருக்க போகிறாங்க, எப்படி செயல்பட போறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா கன்வீனர் இருக்கிறவங்களுக்கு ஸ்டேக் ஹோல்டர் இருக்கக்கூடாது. உதாரணமாக இதுக்கு முன்பு இது போன்ற கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணியும் சரி இதுலயும் சரி, சந்திரபாபு நாயுடு அந்த கன்வீனர் ரோலை பிளே பண்ணார். இன்னும் சொல்ல போனா 2019 பிஜேபிக்கு எதிரான ஒரு அலையை ஃபார்ம் பண்றதுக்கான முதல் ஒருங்கிணைப்பு ரோலை சந்திரபாபு நாயுடு பிளே பண்ணார். ஆனா இப்ப சந்திரபாபு நாயுடு தான் ஸ்டேக் ஹோல்டர் இருக்க போறாரு, அதனால அவர் அந்த ரோலை பிளே பண்ண முடியாது. நிதிஷ் தான் ஸ்டேக் ஹோல்டர் இருப்பார், அவர் அந்த ரோலை பிளே பண்ண முடியாது. பவன் கல்யாண் போன்றவர்களுக்கு அந்த அளவுக்கு அரசியல் முதிர்ச்சியோ மற்ற விஷயங்களோ கிடையாது. நீங்க அந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே ஏற்கனவே மகாராஷ்டிராவோட முதலமைச்சராக இருக்காரு, அவரால் அந்த ரோலை பிளே பண்ண முடியாது. அப்ப அப்படி ஒரு கன்வீனர் ரோலுக்கு யார் எடுக்க போறாங்க?
ஒரு நான் பிஜேபி பர்சனா இருப்பாங்க, இந்த பார்ட்டி சேராத ஒரு பர்சனா இருப்பாங்கும் போது அதை யார் அப்படிங்கிற முடிவும் இன்னைக்கு எடுக்கப்படும். அப்ப எப்போது ஆட்சி அமைப்பது, என்ன மாதிரியான என்ன டேர்ம்ஸ்ல ஆதரவு, மினிஸ்டர் அமைச்சரவையிடம், அதே போன்று என்ன காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல இந்த 5 ஆண்டுகள் செயல்பட போகிறார்கள் மூணு விஷயமும் இருக்க போகிறது. இந்த மூணு விஷயத்துல ரெண்டு மாநில கட்சிகள், ஜேடியும் சரி டிடிபியும் சரி, பியூர்லி அது வந்து ஸ்டேட் பார்ட்டிஸ், மாநில உரிமையை பேசக்கூடிய கட்சிகள், மாநில உரிமை சார்ந்து அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை முன்வைக்க போறாங்க அப்படின்ற நிறைய டிஸ்கஷனுக்கு பிறகு இன்று இரவு அல்லது நாளைக்குள் ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி செட்டில் டவுன் ஆகி பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பதற்காகவோ ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரக்கூடிய அந்த நிகழ்வுகள் தொடங்கும் எதிர்பார்க்கப்படலாம். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடோட பிரஸ் மீட் வந்து ரொம்ப முக்கியமான பிரஸ் மீட். பல கேள்விகள் பல யூகங்களுக்கு விடையளித்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. ஒரே வார்த்தையில நான் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறேன் என்று அவர் முடித்திருக்கிறார். ஆனால் அந்த ஒரு வார்த்தையோடு முடியாது. அதன் பிறகு ஒரு நீண்ட நெடிய ஆலோசனைகளும் விஷயங்களும் அடுத்த 24 மணி நேரத்தில் இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக மாறும். மோகன்ராஜ்,
தியாகச்சம்மல், குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்கிறேன் என்று சந்திரபாபு நாயுடு குறிப்பிட்டிருக்கிற இந்த சூழலில் அடுத்த பார்வை நீங்கள் சொன்னது போல நிதிஷ்குமார் பக்கம் திரும்பி இருக்கக்கூடிய சூழலில் இவர்கள் இருவரும் தங்களுடைய மாநில நலன் சார்ந்து மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் சூழலில் என்ன மாதிரியான நிபந்தனைகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு விதிக்கக்கூடும், என்ன மாதிரியான அழுத்தங்களை கொடுக்கக்கூடும்? குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அடுத்த 5 ஆண்டுகளில் நிறைவேற்ற திட்டமிட்டுள்ள திட்டங்களில் முடிவுகளில் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? எங்கெல்லாம் இவர்கள் முரண்பட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அதாவது நீங்க ஜேடியும் சரி டிடிபியும் சரி ரெண்டு பேருமே ரொம்ப குரூஷியலான ஸ்டேட் பார்ட்டிஸ், அதாவது மாநில வளர்ச்சி சார்ந்து செயல்படக்கூடியவர்கள். அப்ப நம்ம தனித்தனியா எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பீகாரை பொறுத்தவரை பீகாருக்கான சிறப்பு அந்தஸ்து கோரிக்கை, குறிப்பாக பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தை பிரித்த போது எழுந்த முக்கியமான கோரிக்கை பீகாருக்கான ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ், ஒரு சிறப்பு நிதி, ஒரு 1 லட்சம் கோடி, அதாவது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டிமாண்ட் வந்து 1 லட்சம் கோடி பீகார் மாநில வளர்ச்சியா ஜார்க்கண்ட் வந்து ஒன்றுபட்ட பீகாருக்கு மைன்ஸ் மூலமாகவும் மினரல்ஸ் மூலமாகவும் பெருமளவு வருவாயை ஈட்டி கொடுத்த ஒன்றாக இருந்தது. அது மாவோயிஸ்ட் பிரச்சனை, மற்ற விஷயங்கள் ஒரு ஸ்டேட் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா இருந்தாலுமே வளர்ச்சி சார்ந்து ஒரு பெரிய பொட்டன்ஷியல் ஏரியாவா வந்து ஜார்க்கண்ட் இருந்துச்சு. அப்ப ஜார்க்கண்ட் பிரிவினை, ஜார்க்கண்டை பிரிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த காலகட்டங்களிலேயே வந்து ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் டிமாண்ட் என்பது வைக்கப்பட்டது. அது நிதிஷ் பீரியடா இருந்தாலும் சரி, லாலு பிரசாத் பீரியடா இருந்தாலும் சரி, மாறி மாறி ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் பேக்கேஜ் வைக்கப்பட்டது. நீங்க அப்படியே இங்க ஆந்திராக்கு வந்தீங்கன்னா அதே தான். ஆந்திரா தெலுங்கானா பிரிந்த போது அந்த அந்த பிரிவினையின் போது ஆந்திராவிற்கு மேஜர் போர்ஷன்ஸ் ஹைதராபாத் உள்பட மேஜரான விஷயங்கள் எல்லாமே தெலுங்கானாக்கு போகிறதுனால ஆந்திராவுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும், ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் வேணும், நிறைய நிதி உதவிகள், மத்திய அரசு நிதி உதவிகள் வேணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இன்னும் அது பெண்டிங்ல இருக்கு. ரெண்டு ஸ்டேட்டுக்குமே போதுமான அளவு அது தரப்படவில்லை. இது ஒரு காமனான ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்க கேட்ட மாதிரி பிஜேபி முன்வைக்கக்கூடிய பாலிசி ஓரியன்ட் இஷ்யூஸ்ல இவங்க எங்க மாறுபடுவாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா இந்த NRC CAA சட்டங்கள். இது பீகாரிலும் கடும் எதிர்ப்பை உருவாக்கி இருந்தது. ஆந்திராவிலும் குறிப்பாக மைனாரிட்டி சமூகம் இருக்கக்கூடிய செகந்திராபாத் உள்பட முக்கியமான பல பகுதிகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி தெலங்கானாக்கு போகும், ஒரு குறிப்பிட்ட பகுதி அந்த இடத்துல வந்து நீங்க ராயலசீமா உள்ளிட்ட பகுதிகளில் பெருமளவு எதிர்ப்பை சந்திச்ச ஒரு ஏரியா. அப்ப இந்த ரெண்டு விஷயங்களுமே பிஜேபியோட அஜெண்டால இருக்கக்கூடியது. அப்ப பிஜேபி அஜெண்டால கூடிய இந்த ரெண்டு விஷயத்திற்கு பிஜேபி என்ன டேர்ம்ஸ்ல ஒர்க் பண்ண போறாங்க அடுத்த 5 இயர்ஸ் அப்படிங்கிறதா நிதிஷோட ரோலாகவும் சந்திரபாபு நாயுடுவோட ரோலாகவும் இருக்கும். மினிஸ்ட்ரியல் பர்த் அப்படின்னு பார்த்தா நம்ம மீண்டும் வரலாறு எடுத்து பார்க்கணும். அது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசா இருந்தாலும் சரி, தேசிய ஜனதா கூட்டணி அரசா இருந்தாலும் சரி, பொதுவாக பீகார்ல வரக்கூடியவர்களுக்கு ரயில்வே மினிஸ்டர், பீகார் வெஸ்ட் பெங்கால் நம்ம நல்லா வரலாறு எடுத்து பார்த்தா கடந்த 10 வருஷத்துல வந்த ரயில்வே மினிஸ்டர்ஸ் எல்லாமே பெரும்பகுதி பாத்தீங்கன்னா ஒடிசா, பீகார், வெஸ்ட் பெங்கால்ல தான் வந்திருக்காங்க. அவர்கள் அந்த மாநிலத்துக்கு வந்த பிறகு ரயில்வே கனெக்டிவிட்டி அந்த மாநிலத்துக்கு பெருமளவு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுல அரங்கவேலு இணையமைச்சர், ரயில்வே துறை இணையமைச்சராக இருந்த போது சரி, ஏ கே மூர்த்தி ரயில்வே துறை இணையமைச்சராக இருந்த போது சரி, தமிழ்நாடு சார்ந்த பல்வேறு ரயில்வே திட்டங்கள் வந்த மாதிரி பீகார்ல லாலு பிரசாத் ரயில்வே மினிஸ்டர் இருந்த போதும் சரி, வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரசினுடைய மினிஸ்டர் வந்து ரயில்வே மினிஸ்டர் இருந்த போது சரி, சமீபத்துல ஒடிசா சேர்ந்த மினிஸ்டர் ரயில்வே மினிஸ்டராக பொறுப்பேற்ற போது சரி, அந்த மாநிலங்களுக்கான ரயில்வே ஸ்கீம்ஸ் போன்ற விஷயங்கள் வர்றதுனால நம்மளுடைய யூகம் என்பது ரயில்வே பொருளாதார சார்ந்த சில போர்ட்போலியோஸை பீகார் டிமாண்ட் பண்ணலாம். தெலுங்கு தேசத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆந்திரத்தை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால நிதி, வர்த்தகம் சார்ந்த அமைச்சரவை பொறுப்புகள், குறிப்பாக சுகாதாரம் சார்ந்த அமைச்சரவை பொறுப்புகளை சந்திரபாபு நாயுடு கோருவதற்கான வாய்ப்பு இருக்கலாம்னு தெலுங்கு ஊடகங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றன. அப்ப இந்த ரெண்டு பேருக்குமே டிமாண்ட்ஸ் காமன் தான், பிரச்சனைகளும் காமன் தான். அங்கேயும் மாநிலம் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, இங்கேயும் மாநிலம் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் சிறப்பு நிதி என்பது கோரப்படுகிறது, இங்கேயும் சிறப்பு நிதி என்பது கோரப்படுகிறது. ரெண்டு தரப்பு ரெண்டு மாநிலத்தின் வளர்ச்சிக்குமே ரெண்டு பேருமே ஸ்டேட்ல ரூலிங் பார்ட்டியில் இருக்கவங்க, சீஃப் மினிஸ்டரா இருக்கவங்க, அது நிதிஷா இருந்தாலும் சரி சந்திரபாபு நாயுடு இருந்தாலும் சரி, மக்களின் அமோக ஆதரவை பெற்று ஸ்டேட்ல அவங்க ரூலிங் இருக்காங்க. அடுத்து இவருக்கு சந்திரபாபு நாயுடுக்கு 5 வருஷம் இருக்கு, நிதிஷுக்கு இன்னும் 1.5-2 வருஷத்துல மறுபடியும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவார். கிட்டத்தட்ட தமிழ்நாடு election ஒட்டி பீகாருக்கு election வரும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் மக்கள்கிட்ட போகணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கிடைச்சிருக்கு இந்த ஹோல்டை இன்னும் விரிவுபடுத்தி அவர் வந்து மாநிலத்துக்கான வளர்ச்சியை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கும். அப்ப மாநில உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் பேசப்படும். அதனாலதான் நான் என்னோட முதல் கேள்விக்கு சொன்ன மாதிரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு நிச்சயமாக சந்திரபாபு நாயுடுவும் சரி நிதிஷ்குமாரும் வலியுறுத்துவார்கள். அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல பெரும்பகுதி மாநில வளர்ச்சி சார்ந்ததாக இருக்கும். அமைச்சரவையில் இடம் கேட்பதும் மாநிலத்தின் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னிறுத்தி அவர்கள் கேட்பார்கள்னு எதிர்பார்க்கலாம் மோகன்ராஜ்.
தியாகச்சம்மல், NDA கூட்டணியில் உறுதியாக பயணிக்கிறேன் என்று சந்திரபாபு சொன்னதன் மூலம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு, இல்லை வராது என்ற முடிவுக்கு நாம் வந்து விடலாமா?
இதை தாராளமா வந்துடலாம். ஏன்னா நம்பர்ஸ் தான். மறுபடியும் மறுபடியும் நம்ம தொடர்ந்து பேசுறது என்னன்னா, it's pure number game. இன்றைக்கு இந்திய அரசு என்பது எண்களின் விளையாட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறது. எண்கள் தான் தீர்மானிக்க போகின்றன. ஆனா அந்த எண்களுமே யாருக்குமே ஒரு அறுதி பெரும்பான்மையோ ஒரு மிருக பலத்தை தரக்கூடிய எண்ணிக்கை கிடையாது. நான் என்னோட தொடர்ச்சியான நேரலையில சொல்லிட்டு இருக்க மாதிரி, நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியோட எண்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியோட மிகப்பெரிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்கள் வாங்கியிருக்காங்க. அதுல 10%க்கும் குறைவான இடங்களை கொண்டிருப்பதுதான் நீங்க 240 10% 24 இடம். ஆனா 10% குறைவா 16 இடம் வச்சிருக்கிற தெலுங்கு தேசம் தான் அந்த 240 இந்தியாவை ஆளணுமா வேண்டாமா முடிவெடுக்க போகுது. அதிலும் இன்னும் 4 சீட்டு கம்மியாகி 12 இடங்களை வச்சிருக்கிற ஐக்கிய ஜனதாதளம் தான் இவர்கள் இருவரும் சேர்ந்து இவங்களுக்கு ஆதரவு வச்சு ஆட்சியை கொண்டு வரலாமா முடிவெடுக்க போறாங்க. அதாவது 240, இந்த 16 256, மறுபடியும் ஒரு 12, 166, 268. அப்படின்னாலும் 4 பேர் வேணும். 4 சீட் சின்ன சிம்பிள் மெஜாரிட்டிக்கு தேவைப்படுது. இப்போ பவன் கல்யாண், ஏக்நாத் ஷிண்டேவோட ஃபேக்ஷன், அஜித் பவார் ஃபேக்ஷன், இவங்க எல்லாம் சேர்ந்தா தான் அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கான சிம்பிள் அப்படியே ஃபார்ம் பண்ணாலுமே அந்த சிம்பிள் மெஜாரிட்டின்னு சொல்ல அந்த மேஜிக் நம்பர் 272ல இருந்து ரொம்ப தள்ளிலாம் இல்லை, 296 295 செட்டில் ஆக போறாங்க. ஒரு 10ல இருந்து 15 இடங்கள், அதிகபட்சம் 20 இடங்கள் தான் அதிகமா இருக்க போகுது. 20 எம்பிக்கள் தான் அதிகமா இருக்க போறாங்க. அப்படி ஒரு சூழல்ல இந்தியா கூட்டணிக்கு பார்த்து, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைச்சிருக்கிற ஒரு டீசன்ட் நம்பர், இதை அப்படியே நீங்க வந்து இந்தியா கூட்டணி ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இந்த நம்பர் கூட இந்தியா கூட்டணி கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் 99 100க்குள்ள நின்றாங்க. ட்ரிபிள் டிஜிட்குள்ள காங்கிரஸ் போகவே இல்லை, 100க்குள்ள அவங்க நின்ட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டேட் பார்ட்டி, அது நீங்க திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துக்கலாம், சமாஜ்வாதி எடுத்துக்கலாம், திமுக எடுத்துக்கலாம், இவர்கள் எல்லாமே 50 எண்ணிக்கைக்குள்ள சுருங்கிடுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் சமாஜ்வாதி 37, திரிணாமுல் காங்கிரஸ் 30, 32 செட்டில் ஆகுறாங்க, டிஎம்கே 22 செட்டில் இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்த பார்ட்டிஸ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா லெஃப்ட் வந்து மொத்த மொத்தமாக சேர்ந்து 7 இடம் தான் வந்திருக்காங்க. வேற நிறைய கட்சிகள், உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன், சரத்பவார் ஃபேக்ஷன் எல்லாம் எடுத்தாலும் சிங்கிள் டிஜிட்ல இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒருவேளை சந்திரபாபு நாயுடு முடிவை மாத்திட்டு நிதிஷ்குமார் முடிவை மாத்திக்கிட்டே வந்து இங்க ஆதரவளிச்சு எஞ்சிருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர்பி, பிஜு ஜனதாதளம், சின்ன சின்ன இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் இவங்க சேர்ந்து ஆதரவளிச்சா கூட எப்படி இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஒரு 10-15 டிஃபரன்ஸ்ல ஆட்சி அமைக்குமோ அந்த மாதிரி இவங்க அமைக்க முடியும். குறைந்தபட்சம் பாஜகவிற்காவது தனிநபர் மெஜாரிட்டி இருக்கு, காங்கிரஸுக்கு அது கூட இல்லை. அப்படிங்கிற சூழல்ல இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிப்பதற்கான சாத்தியங்கள் மிக மிக அரிதாகவே இருக்கிறது. அதுக்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது மோகன்ராஜ்.
சார், குறிப்பாக தங்களுடைய மாநில நலன் சார்ந்து தற்பொழுது தங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவத்தை பயன்படுத்தி தங்களுடைய மாநில நலன் சார்ந்து வளர்ச்சிக்காக அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், அதற்கான வாய்ப்புகள் இருப்பதா சொன்னீங்க. அடுத்த பக்கம் இவர்கள் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் கிங் மேக்கர்களாக மட்டும் இருப்பார்களா அல்லது கிங்காக தங்களையும் நிலைநிறுத்திக் கொள்ள அந்த கிங் என்ற பதவியில் பங்கு கொள்வார்களா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏனென்றால் ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமார் ஒருங்கிணைப்பாளர் தலைவர் என்ற அந்த பதவியை எதிர்நோக்கியதாக கூறப்பட்ட சூழலில் பிரதமர் வேட்பாளராகவும் அவர் ஆசைப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இவர்கள் இருவரும் அந்த பதவிகளில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கிறதா? பிஜேபி அதை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
100% அதுக்கான வாய்ப்பு கிடையாது. நான் சொன்ன மாதிரி இதுல முதல் கேள்விக்கான பதில் தான் நீங்க இங்க எடுத்து பார்க்கணும். இங்கேயும் நம்பர் தான் ரொம்ப முக்கியம். அதாவது நிதிஷ்குமாருக்கு பிரதமராகிற ஆசை நிச்சயமா இருக்காது. ஏன்னா ஒரு ஸ்டேட் லீடர், தொடர்ச்சியாக பீகார்ல ஆட்சியை அமரணுங்கிற இலக்கோடு செயல்படக்கூடியவர். சந்திரபாபு நாயுடுவை பொறுத்த வரைக்குமே 10 வருஷத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட், அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. 130 சீட் சிங்கிள் மெஜாரிட்டி. ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல ஜெயலலிதா எதிர்கட்சியிலே கண்ணுக்கு தெரிந்த தூரம் இல்லைன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆந்திர சட்டமன்றத்துல பிரதான எதிர்கட்சி அந்தஸ்துங்கிற ஸ்டேட்டஸே யாருக்கும் இல்லை. அந்த அளவுக்கு கிளீன் ஸ்வீப்பை கொடுத்திருக்காரு. கிளீன் ஸ்வீப்பை மக்கள் சந்திரபாபு நாயுடு கொடுத்திருக்காங்க. எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வெறும் 10 சீட் தான். அப்படி ஒரு சூழல்ல ஸ்டேட்டை விட்டுட்டு சென்ட்ரல் நான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன், அதுவும் வெறும் 16 பேரை வச்சுக்கிட்டு நான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு நினைக்க போறது இல்ல. வெறும் 12 MP வச்சுக்கிட்டு நான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன்னு நிதிஷ்குமார்னு கேட்க போறதுக்கான சாத்தியக்கூறு மிக மிக குறைவு. ஆனா நீங்க கேட்கிற அந்த கம்பாரிசன் வந்து இந்தியா கூட்டணி அப்படின்னு வரும்போது அந்த ஷேர் என்பது ரொம்ப குறைவா இருக்கும். உதாரணத்துக்கு திமுக ஒரு நம்பர் இருக்கும், திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஒரு நம்பர் இருக்கும், வேற சில கட்சிக்கு ஒரு நம்பர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், சமாஜ்வாதிக்கு ஒரு நம்பர் இருக்கும். அப்படின்னா அந்த நம்பர்ல ஒரு கோஆர்டினேட்டட் எஃபர்ட்ல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கேட்கறது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லையா, வருஷத்துக்கு ஒரு பிரதமர் நாங்க நியமிப்போம்னு சொல்றது, இதெல்லாமே கூட வரலாறு நம்ம முன்னாடி நடந்திருக்கு. நீங்க ஐக்கிய முன்னணி அரசுல தேவகவுடா 11 மாசம் பிரதமராக இருந்திருக்கிறாரு. அப்புறம் காங்கிரஸோட ஏற்பட்ட முரண்பாடின் காரணமாக, பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக சிபிஐ கேஸ் அவர் போடுறாரு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு தேவகவுடா மாற்ற சொல்லி காங்கிரஸ் பிரஷர் கொடுத்த உடனே தேவகவுடா ராஜினாமா பண்ணி குஜராத் ஐக்கிய குஜராத் வர்றாரு. ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட் 11 மாசம் தான் நிற்குது. அதன் பிறகுதான் கவர்மெண்ட் கம்ப்ளீட்டா கவிழ்ந்து தேர்தலுக்கு போக வேண்டிய சூழல்லாம் இந்திய அரசில் ஏற்பட்டுச்சு. அதனால அந்த காலகட்டங்களில் சந்திரபாபு நாயுடு ஏர்லி பொலிட்டீஷியன். அப்போது வந்து அவருடைய மாமா என் டி ராமாராவனுடைய அந்த துணையில அரசியல் ரீதியாக கொஞ்சம் பிடிச்சு மேல வந்துட்டு வந்த ஒரு காலகட்டம். அப்ப கூட சந்திரபாபு நாயுடுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், அப்ப கூட சந்திரபாபு நாயுடு கிங் மேக்கராக தான் பார்க்கப்பட்டாங்க. ஏன்னா அன்னைக்கும் தெலுங்கு தேசத்துக்கு 29 சீட் இருந்துச்சு. நான் சொல்றது 2009 29 சீட்டோட தான் அந்த கவர்மெண்ட் ரன் ஆச்சு தெலுங்கு தேசத்தோட சப்போர்ட்ல. அப்ப கூட சந்திரபாபு நாயுடு வந்து பிரதமர் பதவிக்கு மற்ற விஷயங்களை கேட்கல. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஸ்டேட் தான் ப்ரிஃபரன்ஸ். ஸோ அந்த பிரதமர், துணை பிரதமர் இந்த கேள்விகள்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அதுக்கு சாத்தியக்கூறு களத்துல எதுவுமே இல்லை மோகன்ராஜ்.